உலகிலேயே மிக பழமையான நாட்காட்டி ஒன்று துருக்கியில உள்ள பதிமூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்ல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த பழமையான நாட்காட்டியில சூரியன், சந்திரன், விண்மீன்களுடைய கட்டங்களை பற்றி சொல்லுது. இது ஆரம்பகால சந்திர நாட்காட்டி. பதிமூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால துருக்கியில ஒரு பெரிய கல் தூண்ல வெட்டப்பட்ட இந்த சிற்பங்கள் உலகின் மிகவும் பழமையான சூரியன் மற்றும் சந்திரன் நாட்காட்டியாக இருக்கலாம் என புதிய ஆய்வு ஒன்று சொல்லுது. மேலும் இதுல பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எரிகல் தாக்குதலையும் குறிப்பதற்காக இந்த நாட்காட்டி செதுக்கப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. தெற்கு துருக்கியில உள்ள தொல்பொருள் தளமான கோபெக்லி டெபே என்ற இடத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த அடையாளங்களை கண்டுபிடித்திருக்காங்க. புதிதா ஆய்வு செய்யப்பட்ட இந்த தூண்ல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வி வடிவ குறியீடுகள் காணப்படுது. இதுல ஒவ்வொரு வி வடிவமும் ஒரு நாளை குறிக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த முழு காலண்டரும் பனிரெண்டு சந்திர மாதங்களையும் பதினோரு கூடுதலான நாட்களையும் குறிக்குது. கூடவே இந்த வி குறியீடுகளுக்கு இடையில பறவை போன்ற ஒரு மிருகத்தின் செதுக்கல் இருந்ததையும் ஆராய்ச்சியாளர்கள் பகுப்பாய்வு செய்திருக்காங்க. இந்த பறவையோட கழுத்திலையும் வி வடிவம் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த வரைபடம் அந்த நேரத்துல வானத்துல தெரிந்த கோடைகால சங்கிராந்தி மண்டலத்தை குறிப்பதா சொல்றாங்க. கிமு பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல செதுக்கப்பட்ட இந்த வரைபடங்கள் அந்த நேரத்துல நடைபெற்ற எரிகல் தாக்குதலை பதிவு செய்வதற்கான ஒரு வழிமுறையா கையாளப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதன் மூலமா ஆரம்பகால மக்கள் சூரியன், சந்திரன் மற்றும் விண்மீன்கள் பற்றிய தங்களுடைய கணிப்புகளை சூரிய நாட்காட்டியின் வடிவத்தில் பதிவு செய்ய முடியும் என்பதை உலகிற்கு சொல்லியிருக்கிறார்கள்.